Gana Vinothக்கும் எனக்கும் முன்ஜென்மம் ஒரு பந்தமாக என்னன்னு தெரியல. ஆனால் அவர் போகும்போது வந்து நான் அழுதது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கேமரா முன்னாடி வந்து சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ நான் வந்து என்ன தான் வந்து Gana Vinoth கிட்ட வந்து சண்டை போட்டாலும் வந்து அவர் வெளியே போகும்போது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நானே எதிர்பார்க்கல என் கண்ணிலேருந்து அந்த மாதிரி ஒரு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியெல்லாம் எனக்கு ஃபீல் வந்தது வந்து எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் எலிமினேட் ஆகும்போது கூட வந்து நான் அழுததே கிடையாது. என்னோடய கண்ணீர் வந்து அவ்வளோ சீக்கிரமாலாம் வந்து வராது யாருக்காகவும். ஆனால் அந்த டைம் வந்தது அப்படிங்கும்போது தான் எனக்கு வந்து தோணுச்சு, இந்த மாதிரி முன்ஜென்மம் ஏதாவது ஒரு பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ மாற்றி மாற்றி கலாய்ச்சிப்போம், அடிச்சுப்போம். ஆனால் இப்போ வரையும் வந்து அவர் எடுத்ததை வந்து என்னால் நம்பவே முடியல. காலையில் வரையும் எனக்கு வந்து ஒரு மாதிரியாகவே யோசிச்சுட்டே இருக்கேன். அவர் வந்து கண்டிப்பாக கப்படிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினச்சிட்டு இருந்தோம். எங்களுக்கே இவ்வளோ பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. மொத்த வீடுமே வந்து கண் கலங்கிட்டாங்க. மக்கள் கண்டிப்பாக வந்து பெரிய அதிர்ச்சியில் இருப்பீங்க. ஸோ பிரியங்கா அக்கா கூட வந்து சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஃபைனலிஸ்ட் ஆவீங்க, அவங்க ரெண்டு பேரோட காம்போ நல்லா இருக்குன்னு. இப்போ ரெண்டு பேருமே வந்து டைட்டில் வாங்காமல் வந்து வெளியே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து நினச்சேன் சபரி, திவ்யா அண்ட் Gana Vinoth வந்து பொட்டி பக்கமே வந்து போக மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வந்து அரோரா வந்து அந்த ஒரு பொட்டியை எடுக்கிறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ அவங்க தான் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் வந்து திடீர்னு வந்து இவர் வந்து எடுத்துட்டார். எனக்கு ஏன் இவர் எடுத்தார் அப்படின்னே வந்து தெரியல. அவர் போனதுக்கு வந்து என்னால் அழுகையை வந்து கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல. எனக்கு வந்து ரொம்பவே உண்மையிலே வந்து கஷ்டமாக இருந்தது, அவர் ஏன் இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது வந்து கேமரா முன்னாடி வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து சொல்லிட்டு இருந்தது வந்து ஆச்சரியமாக இருந்தது. உள்ளே இருக்கும்போது பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் இந்த இடத்துல அவர் உண்மையிலே ஜென்யூனாகவே நல்லாவே அழுதார் நேற்று. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி, ஏன்னா இதுக்கு முன்னாடி வாட்டர்மெலன் ஸ்டார் அழுது பார்த்துருக்கீங்க அப்படின்னா ரெண்டே இடத்துல தான் வந்து அவர் கண் கலங்கியிருக்காரு. ஒன்று வந்து பார்வதி வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து கல் கண் கண் கலங்கினார் ரிட்டர்ன் வந்துட்டு இப்போது ரீசெண்டாக உள்ளே வந்தப்போ. அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அவர் ப்ராப்பராக அழுது வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்துருக்கோம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்தது, என்னடா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனாலே வந்து எல்லாருமே ஈஸியாக வந்து அழுதுடுறாங்களே, இவர் எப்படி அழுவாக அழுவாமலே இத்தனை நாள் இருக்கார் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. பட் ஆனால் அவர் Gana Vinoth வெளியே போகும்போது தான் அவரோட கண்ணிலேருந்து அப்படி தண்ணி வந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவர் இது ஆக்டிங் அப்படின்னு நம்ம நினச்சாலும் அந்த ஆக்டிங்கை அவர் பல டைம் பண்ணியிருக்கலாம் இந்த வீட்டில். பட் அந்த இடத்துல அவர் அழியாமலே அவருக்கே வந்து வெளியே இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தானே போகிறாரு. என்ன தான் சபரி டைட்டில் வின் பண்ணும் அப்படின்னு அவர் மனசார சொன்னாலுமே ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அது வந்து அவருக்கு ஹிட் ஆகிடுச்சு அவர் வெளியே போகும்போது, ஐயோ என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங். பாய்.